தமிழ்நாடு போதைப்பொருள் விற்பனை மையமாக மாறியிருப்பதாகவும் இளைஞர்களை சீரழிக்கும் போதை கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்தாத திமுக அரசை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதிலும் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் போதைப் பொருட்களின் விற்பனை மையமாக மாறியிருப்பதாகவும் இளைஞர்களை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருள் விற்பனையை தடுத்து நிறுத்தாத திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதிலும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. டெல்லியில் கடந்த மாதம் ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்கள் கடத்திய 3 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரித்ததில் இந்த கடத்தலில் திரைப்பட தயாரிப்பாளரும் திமுகவின் முன்னாள் நிர்வாகியுமாக ஜாபர் சாதிக் பங்காற்றியிருப்பது தெரியவந்தது. கடந்த 9ஆம் தேதி போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் தொடர்புடைய ஜாபர் சாதிக் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு போதைப் பொருள் கிடங்காக மாறியிருப்பதாக கூறி அதிமுக சார்பில் மாநிலம் முழுவதிலும் அனைத்து மாவட்டங்களிலும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெறும் என அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சித் தலைவருமாகிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அதன்படி தமிழகம் முழுவதிலும் இன்று அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியில் பகுதி செயலாளர் திரு மணிவண்ணன் அவர்களின் தலைமையில் இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்துடைய முதலமைச்சரும் இன்னைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக வழங்கப்பட்டிருக்கின்ற அன்புக்குரிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழகத்து அமைப்பு செயலாளர் வழங்கப்பட்டிருக்கின்ற அன்புக்குரிய அருமையான ஆதி ராஜா அவர்கள் ஆணைக்கிணங்க இன்றைக்கு போதைப் பொருள் தமிழகத்திலே சரமாரியாக உலாவி வருகின்றது.
வாடா வாடா. புரியல. சீனியர்லாம் வாடா.
இந்த போதைப் பொருளை தமிழகத்தை கண்டிக்காத இந்த திமுகவுடைய ஆட்சியை கண்டித்து அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆலோசனை வழங்கியது போல இன்றைக்கு திருவல்லிக்கேணி கிழக்கு பகுதி செயலாளர் நம்முடைய மணிகண்டனுடைய தலைமையிலே இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு சிறப்பாக நடந்து வருகின்றது. இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய மாநில பொறுப்பில் இருக்கின்ற நீலகண்டன் அவர்களும் மாவட்ட கழக மாவட்ட பொருளாளர் இருக்கின்ற நம்மளுடைய சிவசுப்ரமணியம் அவர்களும் அதே போன்று மீனவணி மாவட்ட செயலாளர் இருக்கின்ற புகழேந்தி அவர்களும் அதே போன்று எம்ஜிஆர் என்ற மாவட்ட செயலாளர் RV Selvakumar நானும் அதே போன்று எம்ஜிஆர் இளைஞருடைய மாவட்ட இணை செயலாளர் இருக்கின்ற அருண் பாலாஜி அவர்களும் அதே போன்று இந்த வட்டக்கழகத்துடைய வட்ட செயலாளர் அன்புக்குரிய அருமை சகோதரர் நம்முடைய கலைவன் அவர்களும் அதே போல எம்ஜிஆர் மன்றத்துடைய மாவட்ட இணைச்செயலாளர் இருக்கக்கூடியவரும் தமிழகத்தில் பேச்சாளர் இருக்கிற நம்ம தீப்பொறி வாசகர்களும் அதே போல நிகழ்ச்சியை சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்ற வட்ட செயலாளர் வின்சென்ட் அவர்களையும் வட்ட செயலாளர் கபாலி அவர்களையும் வட்ட செயலாளர் செல்வம் அவர்களையும் வட்ட செயலாளர் ஐசிஎஸ் மூர்த்தி அவர்களையும் பேரவை பகுதி செயலாளர் பேரவை பகுதி செயலாளர் அன்புக்குரிய பிலால் அவர்களையும், பொதுக்குழு உறுப்பினராக கூடிய அஞ்சலி அவர்களையும் மற்றும் பகுதி பொருளாளர் ஆர்.என்.
பகுதி பொருளாளர்
முருகன் அவர்களும் மற்ற நிர்வாகிகள் அனைத்து பேரும் கலந்து கொண்டு
மாவட்ட இணைச் செயலாளர்.
அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் விஜயகுமார் அவர்களும் அனைவரும் கலந்து கொண்டு அண்ணன் எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பாக நடந்தது. இந்த போதைப் பொருள் கடத்திய திமுக பொறுப்பில் இருக்கின்ற ஜாபர் சாதிக் அவர்களை இன்றைக்கு கைது செய்திருக்கின்றார்கள். இந்த ஜாபர் சாதிக் அவர்களை போதைப் பொருள் கடத்துவதற்கு திமுக உறுதுணையாக இருந்திருக்கிறது. திமுகவுக்கு பல நிதிகளை தந்திருக்கின்றது. திமுக சார்பாக இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி அவர்கள் ஒரு திரைப்படத்துக்கு இயக்குநராக இருக்கின்றார்கள். அந்த திரைப்படத்துக்கு இந்த போதைப் பொருள் மாஃபியா கும்பல் தான் இன்றைக்கு பணத்தை தந்திருக்கின்றது. அந்த திரைப்படம் பேரு கூட மங்கை என்ற பேரு. அந்த மங்கை என்ற திரைப்படத்துக்கு இந்த போதைப் பொருளை கடத்திய கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய், ஒரு ரூபாய் இல்லை, 2 ரூபாய் இல்லை, இன்றைக்கு பெரிய பட்ஜெட் போடக்கூடிய அளவுக்கு 2000 கோடி ரூபாயை இந்த போதைப் பொருள் மாஃபியா இருக்கின்றது. இந்த திமுக விடியா ஆட்சி மக்களை விடுவிக்க என்று சொல்லி இந்த விடியா ஆட்சி போதைப் பொருளை கடத்தக்கூடிய ஆட்சியாக இருக்கின்றது. இந்த விடியா ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே மலரக்கூடாது. நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கவர்னரிடம் சென்று மனு தந்திருக்கின்றார்கள். அந்த கவர்னர் அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு இந்த விடிய அரசுடைய போதைப் பொருள் கலாச்சாரத்தை நடத்திக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற, பெண்களை சீரழித்துக் கொண்டிருக்கின்ற, எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதை, குட்கா இப்படி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த திமுக ஆட்சியை உடனடியாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த கவர்னர் நடவடிக்கை எடுத்து ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று எங்களுடைய புரட்சி தமிழர் அந்த எடப்பாடி அவர்கள் கோரிக்கை மனுவாக தந்திருக்கின்றார்கள். அந்த கோரிக்கை மனு அடிப்படையில் இன்றைக்கு தமிழகத்தை முழுக்க முழுக்க அந்தந்த பகுதி சார்பாக கருப்பு சட்டை அணிந்து இந்த போதைப் பொருள் மாஃபியாவை ஒழிக்க வேண்டும், திமுகவுடைய பொம்மை ஆட்சியாக நடத்திக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலினை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய பகுதி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினும் வணக்கத்திலும் தெரிவித்துக் கொண்டோம். வாழ்க அண்ணா நாமம், வாழ்க புரட்சி தலைவர் நாமம், வெல்க புரட்சி தலைவர் நாமம் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி.
போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாத திமுக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. போதைப்பொருள் நடமாட்டத்தால் இளைஞர்கள் சீரழிந்து வருவதாகவும், ஜாபர் சாதிக் நீண்ட நாட்களாக போதைப்பொருள் விற்பனை செய்து வந்துள்ளார் என்றும், ஜாபர் சாதிக்கிற்கு பல்வேறு தரப்பில் தொடர்புகள் இருப்பது தெரிய வந்துள்ளதாகவும், தவறிழைத்தவர் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியில் பகுதிச் செயலாளர் மணிவண்ணன் அவர்களின் தலைமையில் கட்சியுடைய பல்வேறு அணிகளைச் சார்ந்த அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்ட செயலாளர்கள் மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் என கழகத்தின் செயல் வீரர்கள் பெருந்திரளாக பங்கு கொண்டு மனித சங்கிலி போராட்டத்தின் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.